உடல் திறன் மற்றும் மனநிலை, அறிவு வளர்ச்சி, இது அனைத்திற்கும் விளையாட்டு மிக முக்கியமானதாகும். பார்க்கும்போது ஆரம்பத்தில் மார்ச் பாஸ்ல இருந்து கடைசி சிலம்பம் வர எந்த பசங்களும் இதாகவே இல்லை, டயர்டாகவே இல்லை, அவ்வளோ பிரிஸ்கா கேஜியில் ஆரம்பிச்சு இது வரைக்கும். இது மட்டும் இல்லாமல் குறிப்பா மிக சிறப்பாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் கில்லி படத்துல இருந்து ஒரு பாட்டு போட்டாங்க. அது வந்து இளைஞர்களுக்கு புத்துணர்ச்சி ஊட்டக்கூடியது. கடைசி வந்து இமயம் தொடணும், அதான் உங்க எய்ம். அந்த படத்துல லாஸ்ட் லைன், லாஸ்ட் வேர்டு அதான். இமயத்தை தொடரணும், என்ன ஹார்ட் ஒர்க் பண்ணணும், நல்லா படிக்கணும் இல்லைங்களா? பார்க்க போனால் நிறைய பேர் கொஞ்சம் ஹெல்த்தியா இல்லை. அதுக்கு நான் பேரண்ட்ஸை ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன், பசங்களுக்கு நல்ல சாப்பாடு நல்ல பொங்கி ஆக்கி கொடுங்க, குக் பண்ணி கொடுங்க, புக் பண்ணி வாங்கி கொடுக்காதீங்க இல்லைங்களா? இப்போ எல்லாமே ஆன்லைனில் பார்த்துக்கிட்டா கேம்ஸ் பாதி பசங்க இப்போ ஆன்லைனில் தான் இருக்காங்க. இப்போ சுகர்னு எடுத்துக்கிட்டா டேஸ்ட் பண்ணால் நம்ம வாயில போட்டால் தான் சுகருக்கு அந்த டேஸ்ட் தெரியும். பேப்பரில் எழுதி பார்த்தா டேஸ்ட் தெரியுமா? அதே மாதிரி தான் விளையாடினா தான் அந்த ரத்த ஓட்டம். காலையிலே யாரெல்லாம் ஸ்போர்ட்ஸ்லேருந்து செய்கிறாங்களோ அவங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா வீட்டில் ஏற்கனவே 6 மணிக்கு எழுப்பி விட்டுருவாங்க, கிரவுண்டுக்கு போயிட்டு வரணும், இன்னும் ப்ராக்டிஸ் பண்ணணும் உடலா. ஏன்னா அந்த டைம்ல இருந்தே அவங்களுக்கு ஃப்ரீயே இருக்க முடியாது. ஏன்னா இப்போ அவ்வளோ போட்டிகள், ஒவ்வொரு படிப்புலையும் கடைசி வரை போட்டி நிறைய இருந்துருக்கு. வேலை வாய்ப்புக்கு அவ்வளோ முக்கியத்துவத்துக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணாதான் முடியும். ஸ்போர்ட்ஸ் கோட்டால தனி கோட்டா இருக்குது. அதனால அவங்க யார் யார் எந்த இதில் வெட்டுறனோ அதில் அவங்க திறமையை காட்டி ஸ்போர்ட்ஸில் ரொம்ப முன்னுக்கு வரணும். ரஜினி படத்தில் ஒரு பாட்டில் பாடுவாங்க, பழைய பாட்டில் இல்லைங்களா, விளையாடுங்க உடல் பலமாகுங்க. அதனால உடல் பலமான ஆரோக்கியமான சாப்பாடு வரும். அதுக்கு தாய்மார்கள் தான் நல்ல பசங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை செஞ்சு கொடுங்க. கடையில இருந்து கண்டிப்பா வாங்கி கொடுக்காங்க. சில நிவர்த்தி இல்லாத நேரத்தில் வாங்கி கொடுக்கனால தப்பு இல்லை. ஆனா இதே ஒரு வாங்கி கொடுத்து அவங்க டேஸ்ட்டை மாற்றிடக்கூடாது. அப்புறம் நம்ம சமைச்ச சாப்பிட சாப்பிட மாட்டாங்க. என்னதான் சொன்னாலும் வெளியே தான் ஆர்வம் இருக்கும் இல்லைங்களா? ஒரு டேபிள்ல ரைஸும் பிரியாணி வச்சா கண்ணு எங்க போகும்? பிரியாணிக்கு தான் போகும். நம்ம அந்த அளவுக்கு எது செஞ்சாலும் நல்ல திருப்தியா ஆரோக்கியமான உணவு, அவங்களுக்கு எது பிடிக்குதோ அதை செஞ்சு கொடுத்து அவங்க உடல் வலிமையை பெருக்கணும். இன்னொன்று வேண்டுகோள் என்னென்ன, குழந்தைகள் படிக்கும்போது பேரண்ட்ஸு அமைதியாக இருந்தாலே போதும். வீட்டில் என்ன நம்ம பிரச்சனையும் பிள்ளைகள்கிட்ட காட்டக்கூடாது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு மேக்சிமம் குழந்தைகள் இருக்கும்போது தகராறு பண்ணக்கூடாது. ஏன்னா அவர் புக்கை பிரித்து வச்சு தான் இருப்பார்.
நினைவெல்லாம் அவங்க அப்பா அம்மா என்ன பேசுகிறாங்களோ அதில் தான் இருக்கும். அப்போ பசங்களுக்கு படிப்பு டைவர்ட் ஆகும். ஏன்னா நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணதே பசங்களுக்காக தான். பசங்க படிக்கிறதுல நம்ம எந்த அளவுக்கும் இடைஞ்சலாக இருக்கக்கூடாது. அவர் படிக்கும்போது அவரோட என்வாயன்மெண்ட்டு நல்லா இருக்கணும் இல்லையா? அவர் படிப்பார், இங்கே டிவியை சவுண்டாக போட்டு பார்ப்போம், அல்லது கூட இருக்க ஆட்கிட்ட சத்தம் போட்டு பேசுவோம். ஏன்னா அவருக்கு மைண்டெல்லாம் டைவர்ட் ஆயிரும். அப்போ அந்த அளவுக்கு பிரச்சனை இல்லை, அவருக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடாது. தனி ரூம்ல அவருக்கு வேண்டியதை வச்சு படிக்க வைக்கணும். ஏன்னா ஏற்கனவே சொன்னதுதான், காம்படிஷன் அந்த அளவுக்கு இருக்குது. எல்லாம் 100 எடுக்கிற பசங்கள்லாம் இருக்காங்க. அப்போ நம்ம அவங்கக்கிட்ட போகணுன்னு ஹார்ட் ஒர்க் பண்ணியே ஆகணும். இதில் எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது. யூஸ் பண்ண அந்த எண்ணமே வராது. ஏன்னா உங்களுக்கு எப்பவுமே போட்டி, விளையாட்டுனாலே விட்டு கொடுத்து அவங்களுக்கு ஒரு விட்டு கொடு மனப்பான்மை இருக்கும், சகிப்புத்தன்மை இருக்கும், எல்லாமே. 5 பேர் ஒருத்தர் விளையாடினா ஒருத்தர் தப்பு பண்ணாலும் சரி போட்டுட்டா அடுத்தது பார்த்துக்கலான்னு ஒரு எதுனாலும் ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மனசு ஸ்போர்ட்ஸ்ல இருக்குது. யூனிட்டி அதில் சேருது. இப்போ பார்த்தா 2 ஸ்கூல் கொலாபரேஷன்ல இங்கே தான் நடக்குது. இதே ஒரு யூனிட்டி தான் இல்லைங்களா? அப்போ கொலாபரேட்டிவ்ங்கிறதே பெரிய பெருமை. தனிமரம் தோப்பாகாது, ஒரு கை அடித்தால் பலகை சேர்ந்தாதான் கைத்தட்டு வரும், ஒரு கை அடிச்சா வராது. அதனால எல்லாரும் சேர்ந்து நமக்கு மெயின் குறிக்கோள் பசங்க நல்லா படிக்கணும், ஹெல்த் நல்லா இருக்கணும், வாழ்வுல பெரிய ஆளா வரணும். என்ன மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். அப்ப மாலைகள் விழணும்னா என்ன செய்யணும்? நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணணும். பண்ணுவீங்களா? Very good, very good. அப்புறம் இயற்கையை பாதுகாக்கணும். இயற்கை மேல இப்ப நிறைய பேருக்கு அவேர்னஸ் வந்துகிட்டு இருக்கு. ஆனா என்ன சொல்றது, பிக்னிக் என்ற போர்வையில் சூழல் நிறைய மாசுபடும். அதனால என்ன சொல்றேன், எல்லாரும் வீட்டை விட்டு வெளியே போகும்போது யார் போறாங்களோ அவங்கள்ட்ட ஒரு துணிப்பை கொடுத்து விடலாம். கடையில போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணும்போது கேரி பேக்ல வாங்கிட்டு வர்றதை அவாய்ட் பண்ணணும். இந்த கேரி பேக் வாங்குறதெல்லாம் எங்க போகுது? தெருவில் போடுறோம், அடுத்த தெருல இருந்து குப்பையாகி ஓடைக்கு போகுது, ஓடைக்கு போனா தாமிரபரணிக்கு போயிருது. அப்போ தாமிரபரணியை மாசு பண்ண விடலாமா? ஏன்னா நம்ம குடிநீர் ஆதாரமே அதான். இப்போ தாமிரபரணி எங்க உற்பத்தி ஆகுதுன்னா காரையார் டேம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கு மேல பூங்குளம்னு ஒரு இடம், அதுக்கு மேல அகஸ்தியர் சிலை இருக்குது. அகஸ்தியர் சிலையிலிருந்து 3 கிலோமீட்டர் கீழே பூங்குளம் என்ற இடத்துல தான் தாமிரபரணி உற்பத்தி ஆகி ஒரு 123 கிலோமீட்டர் பயணம் செஞ்சு அப்படியே பாபநாசம் வந்து கல்டக்குறிச்சி வந்து சேர்மாதேவி, திருநெல்வேலி, ஸ்ரீவைகுண்டம், ஆத்தூர் அப்படி போய் புன்னக்காயல போய் சேருது. அப்போ இந்த சேரக்கூடிய இடத்துல எந்த மாசு இல்லாம நம்ம பாதுகாக்க வேண்டியது நம்ம ஒவ்வொருவரோட கடமை. ஏன்னா ஆரம்பிக்கிற இடத்துல நம்ம இருந்துட்டோம், பாதி இடத்துல இருக்கிறோம். இங்கேயே அசுத்தம் பண்ணோன்னு வைங்க, கடைசி கடல்ல போய் கலக்குது. கடல்ல நிறைய கடல்வாழ் உயிரினங்கள் இருக்கு. இந்த மாசுனால என்ன, கேரி பேக் கொண்டு போனா ஒரு மீனுக்கு வாயில பட்டுன்னு வைங்க, நைட்டு நம்ம எடுத்து விட்றோம், அதுக்கு எடுத்த முடியாது. ஒவ்வொரு கடல்வாழ் உயிரினங்களும் நிறைய வலையில பார்த்தா, மீன்பிடி வலையில பார்த்தா நிறைய டேமேஜ் ஆகி வருது. அப்போ கடலை சுத்தம் பண்ணது எது? சீகிராஸ், சீவீட், கோரல்ஸ். இது காப்பாத்துறதெல்லாம் அந்த மீன் வகைகள் தான். அப்போ நமக்கு எங்கேயோ போய் சேர்றது நமக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால இப்போ இந்த இந்தியாவிலேயே திருநெல்வேலி மாவட்டம் தான் என்ன மாசுல ரொம்ப குறைஞ்சது தான். ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ்ல நம்ம மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டம் தான் இந்தியாவிலேயே ஃபர்ஸ்ட் இருக்கு. அப்ப நம்ம இவ்வளவு அசுத்தம் பண்ணியும் ஃபர்ஸ்ட் வாங்கியிருக்கோம். அப்ப இதை தக்க வைக்கிறது நமக்கு எவ்வளவு முக்கியம். இது பசங்களுக்கு பேரண்ட்ஸ் கண்டிப்பா சொல்லணும். இயற்கை மீது அவ்வளவு ஆர்வம் வேணும். ஏன்னா இப்ப நமக்கு நெல்லைக்கு எல்லையில்லா புகழ் சேரும் தாமிரபரணி 24x7 ஓடிக்கிட்டே இருக்குது. அப்ப இது எந்த அளவுக்கு முக்கியம், இதோட முக்கியத்துவத்தை எடுத்து சொல்லணும். தாயை கழிச்சாலும் தண்ணியை கழிக்க கூடாமாங்க. வாந்தி பேதி வந்தா மருந்து உண்டு. தண்ணிக்கு மாற்று மருந்து இருக்கா? யாரும் கண்டுபிடிச்சிருக்காங்களா? இல்ல. தண்ணி எங்க இருந்து வரணும்? எங்க இருந்து எதிர்பார்க்கணும்? ஸ்டூடெண்ட் சொல்லுங்க, தண்ணி எங்க இருந்து வரும்? நல்லிய திறந்தா வரும் இல்லையா? தண்ணி வானத்துல இருந்து வர வைக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்? மரம் நிறைய வளர்க்கணும். தண்ணி எங்க இருந்து வரணும்? அதுக்கு என்ன பண்ணணும்? அதிக மரம் வளர்த்து நம்ம இடத்தை சோலையாக்கி பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் புகலிடமாக்கி அதிக மழை தேங்கிறதுக்கு தான் மரம் வைக்கிறோம். இப்ப ஒண்ணும் இல்ல, சாருக்கு தலையில நிறைய முடி இருக்கு, என் தலையில முடியே இல்லை. மழை பெய்யுது, யாருக்கு தலையில தங்கும்? யாருக்கு தலையில தங்கும்? முடி இருக்காத தலையில தான் தங்கும். அதே மாதிரிதான் நிறைய மலைகள் மொட்டை மலையா இருக்கக்கூடாது. மரங்கள் நிறைய இருந்தா மழை தண்ணியை இலை இல்லையா, இலை தலைகள்லாம் கீழே விழும். 10 வருஷம் இலைகள் வந்து ஒரு அடி 2 அடிக்கு அந்த ஹியூமஸ் கேள்விப்பட்டிருப்பீங்களா? மழை தண்ணியாவெல்லாம் உள்வாங்கி வருஷந்தோறும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா சிறு ஓடைகளுக்கு வந்து ஆற்றுக்கு வந்து அணைக்கு வருது, அணையிலிருந்து நமக்கு வருது இல்லையா? அப்ப நம்ம எப்படி இருக்கணும்? மொட்டை மண்டையா இருக்கணுமா, முடிவுள்ள மண்டையா இருக்கணுமா? நம்ம அறிவுள்ள முடிவுள்ள மண்டையா இருக்கணும் இல்லையா? எல்லாம் நல்ல அறிவோடு நிறைய படித்து பெரிய வேலைக்கு போய் நம்ம சமுதாயத்துக்கு நல்ல பணி செய்யணும். செய்யலாமா? ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸும் செய்யணும், சரிங்களா? இப்ப நிறைய பேரு டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும் எல்லாம் சொல்றாங்க அவங்கவுங்க ஃபீல்டில். இப்ப வந்து இந்தியாவை எடுத்துக்கிட்டா சயின்டிஸ்ட் ரொம்ப குறவு. ஒரு ஆர்டிக்கல்ல படித்தேன், சயின்டிஸ்ட் ஆகணும்னா குறைஞ்ச 30 வருஷத்துக்கு மேல ஆகும். நல்ல பிஹெச்டி முடிச்சு உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட் பிடிக்குதோ அதுல பெரிய சயின்டிஸ்ட் ஆகணும். இப்ப எவ்வளவு பெரிய கலெக்டரோ பெரிய ஆபீசர் ஆனாலும் ஒரு ப்ரொபோசல்ல சயின்டிஸ்ட் கையெழுத்து போட்டாதான் கவர்மெண்ட் அதுக்கு ஃபண்டு கொடுக்கு. ரிசர்ச் அண்ட் எஜுகேஷனுக்கு இப்ப நிறைய ஃபண்ட்ஸ் வருது. அப்ப சயின்டிஸ்டோட இது நமக்கு குறைஞ்சு போச்சு. அதனால இப்பவுமே ஆர்வம் உள்ள மாணவர்கள் அவங்க எந்த ஃபீல்டுக்கு போகணுமோ அந்த ஃபீல்டில் பெரிய சயின்டிஸ்ட் ஆகிறதுக்கு பேரண்ட்ஸ் எப்பவுமே அவங்களுக்கு முன்னேற்பாடு செய்யணும். ஏன்னா பசுமர தாணி போல் என்னைக்கு அவங்க மனசுல என்ன தோணுதோ அதோட ரியாக்ஷன் பின்னாடி தெரியும். இப்பவுமே நீ படிக்க மாட்ட, நீ அப்படி செய்ய மாட்ட, இப்படி சொல்லி சொல்லி வளர்த்தா இல்லையா? பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் 80 வருஷம் 100 வருஷம் எதுக்காக வளர்த்தாங்க? எங்க போனாலும் வாழ்க வாழ்க வாழ்க, அந்த வைப்ரேஷன் தான்.
இல்லையா? அப்ப நம்ம சொல்லும் போதே நல்லதை சொல்லணும். அதுதான் நான் ஏற்கனவே சொன்னேன், பசங்க இருக்கும்போது யாரும் சண்டை போட வேண்டாம். அவருக்கு வந்து நினைப்பு ரெண்டே ரெண்டு சொல்லுங்க, ரெண்டே ரெண்டு வேர்டு சொன்னா போதும், எந்த குடும்பத்திலையும் பிரச்சனை வராது. அவரும் அதை ஃபியூச்சர்ல ஃபாலோ பண்ணுவாங்க. ரெண்டு வேர்டு என்னென்ன, ஹஸ்பண்ட் பேசுனா எதை சொன்னாலும் சரிம்மா சாரிம்மான்னு கேளுங்க. அதே போல லேடிஸ் சொன்னா சரிங்க சாரிங்கன்னு சொல்லுங்க. எந்த குடும்பத்திலையும் எந்த பிரச்சனை வராது. பசங்களையும் உங்களை ஃபாலோ பண்ணுவாங்க. Thank you.